Hi friends, welcome to MANTRA channel. நம்ம சேனலில் கடவுளை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கோம். அப்படி நம்ம அடுத்து ஒரு கோயிலை தான் பார்க்க போகிறோம். அந்த கோயிலோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஒரு interesting ஆன விஷயம் என்னென்னா, வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் அந்த கோயிலை வந்து திறப்பாங்க. மற்ற நாள் எல்லாமே வந்துட்டு பூட்டி தான் வச்சுருப்பாங்க. அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும், மீதி முந்நூற்றி அறுபத்தி நாலு நாளும் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, கோயில் தோன்ற காலத்துலேருந்து அக்கோயிலோட புராணத்தை வந்து தெரிஞ்சுக்கிறது ஒரு சுவாரஸ்யமான இருக்கும். அப்படி இந்த கோயிலோட சுவாரஸ்யம் விஷயம்னா, karnataka மாநிலத்தில் ஹாசன் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு, அந்த ஊரில் hashamba அப்படிங்கிற ஒரு கோயிலும் இருக்குது. இந்த கோயிலோட சக்தி தேவியை பிரதான கடவுளாக வந்து அருள்பாலிக்கிறாங்க. hashamba கோயில் வந்துட்டு பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே திறப்பாங்க. இந்த இந்துக்களோட பண்டிகை அப்படின்னு சொல்ல போகிற மிகப்பெரிய ஒரு நம்ம எல்லாருமே சந்தோஷமாக கொண்டாடுற தீபாவளி, அதாவது தீபாவளி என்பது அக்டோபர் மாதத்தில் வந்து மட்டுமே திறப்பாங்க. இக்கோயில் வந்து ஹொய்சாலா கட்டடக்கலை, அதாவது நம்ம வந்து தமிழ்நாட்டில் எல்லாமே திராவிட கட்டடக்கலை, இவங்க வந்து ஹொய்சாலா கட்டடக்கலை அப்படிங்கிற ஒரு பாணியில் கட்டியிருக்காங்க. hashamba கோயிலில் வந்துட்டு எறும்பு புற்று போன்ற அமைப்பு, அதாவது ஒரு புற்று இருக்கும். அதாவது நம்ம ஒவ்வொரு கோயில்லையும் வந்து பாம்பு புற்றுலாம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயிலில் வந்து எறும்பு புற்றுகள் தான் இருக்கு இருக்குது. இக்கோயில் இன்னொரு வியப்பான விஷயம் என்னென்னா, இக்கோயில் எல்லா நம்ம தமிழ் கடவுளில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கடவுள், அதாவது ஒரு இந்துக்களோட ஒரு கடவுள்னு சொல்கிற ராவணன் கேள்விப்பட்டிருப்போம். ராவணனுக்கு வந்து பத்து தலை தான் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த ஹாசன் அப்படிங்கிற ஊரில் இருக்க hashamba கோயிலில் ராவணனுக்கு ஒன்பது தலைகளோட வீணை வாசிக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு வந்து அங்கே இருக்குது. இது வந்து உலகத்தில் எங்கேயுமே இல்லை. ராவணனுக்கு பத்து தலை தான் இருக்குன்னு நம்ம புராணம்லையும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த கோயிலில் ஒன்பது தலையோட ஒரு ஸ்டாச்சு வந்து இருக்குது. கோயில் வளாகத்தில் நுழைஞ்சதுமே வந்து சித்தேஸ்வர சுவாமியை தரிசிக்கலாம் நம்ம. ஆனால் இவர் வந்து மற்ற இடங்கள்ல இல்லாத இல்லாத மாதிரி லிங்க லிங்க ரூபமாக இல்லாமல் சிவபெருமான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து பசுபா பதாஸ்திரம் கொடுக்குற மாதிரி காட்சியளிக்கிறாங்க. இந்த கோயில் வந்து வருடத்துக்கு ஒரு முறை தான் திறந்திருக்கு என்பதால் தீபாவளி பண்டிகைக்கு தரிசனம் பெறுவதற்கு மக்கள் கூட்டம் வந்து அலமோதலாக சொல்கிறாங்க. நெய்வேத்தியமாக வந்து அரிசி ரெண்டு மூட்டைகள், தண்ணீர், நெய் விளக்காக சொல்கிற போகிற நந்தா விளக்கு, பூக்கள் எல்லாமே வச்சுட்டு இந்த கோயிலை வந்து பூட்டிடுறாங்க. பிறகு அடுத்த வருடம் கோயில் திறக்கும்போது அப்படி திறந்து அந்த திறந்து பார்க்கும்போது அந்த சமைச்சு வைக்கப்பட்ட, அதாவது பிரசாதமாக சாமிக்கு படைச்ச அந்த சாப்பாடு வந்து சூடாமல் சூ சூடாகவும் கெட்டு போகாமல் இருக்கிறது வந்து இந்த இந்த இதோட கோயிலோட மிகப்பெரிய ஒரு அதிசயம். அது மட்டும் இல்லாமல் அந்த நந்தா விளக்குன்னு சொல்கிற அந்த விளக்கில் ஊற்றி வைக்கிற நெய் வந்து தீராமல் அந்த விளக்கு வந்து எரிஞ்சிட்டே இருக்கிறது வந்து இந்த கோயிலோட மிகப்பெரிய ஒரு அதிசயமாக வந்து இந்த கோயிலில் வந்து பார்க்குறாங்க.
ஒரு சமயத்தில் வந்து இங்கே வந்து நிறையா கடவுள் எல்லாமே வந்துட்டு ஒரு பெண் கடவுள்னு சொல்கிற அந்த பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி இவங்க எல்லாருமே இந்த கோயிலில் வந்து இருந்ததுனால இந்த கோயில் வந்து ஹாஸ்னாம் hashamba கோயிலாக உருவானது. அந்த ஊர் பேரும் வந்துட்டு அதே வச்சுட்டாங்க. இந்த இது இதோட இந்த கோயிலோட ஒரு ஒரு அதி இன்னொரு அதிசயம் என்னென்னா, ஒரு முறை வந்து இந்த கோயிலோட பக்தையான ஒரு பெண் வந்து அந்த சாமியை வேண்டுறதுக்கு வராங்க. அப்போ அந்த பெண்ணோட மாமியார் வந்து இந்த கோயிலுக்கு போனதாக அவங்கள அடிக்கிறாங்க. அந்த க அப்போ வந்து அந்த பெண் வந்து அந்த ச கடவுளை வேண்டதுனால அந்த பெ பெண் அந்த பெண் வந்து கல்லாக மாறிடுறாங்க. அந்த அவங்க மாமியார், அதாவது இந்த பெண் வந்து கல்லாக மாறிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கடவுள் அந்த கோயிலுக்கு சா சாமி கும்பிட வந்த அந்த பெண் வந்து ஒரு கல்லாக மாறி சாமியை த அழைச்சிக்கிட்டதாகவும் கூப்பிட்றாங்க. அந்த கல்லுக்கு பேர் வந்து சோசிக்கல் அப்படின்னு அழைக்கிறாங்க. சோசிக்கல்னு சொல்கிறாங்க. அந்த சோசியல்னா மருமகள் அர்த்தம். அந்த கல் வந்து வருட வருடம் ஒரு நெல்மணி அளவு மட்டும் அந்த hashamba தேவியை வந்து பா பார்த்து நோக்கி நகருமா. கலியுகம் முடிகிற போது அந்த கல் வந்து அந்த கடவுள்கிட்டே போய் சேர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு புராண ரீதியாக ஒரு வரலாறு இந்த கோயிலில் சொல்கிறாங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு அந்த ஒரு நாள் மட்டுமே தரிசிக்க முடியும். நீங்கள் அந்த வருஷத்துக்கு போய் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் எனக்கும் தெரி தெரிவிங்க. இப்படி ஒரு interesting ஆன விஷயத்த சொன்ன நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து கோயிலை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ண முடியும். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நானும் இந்த கோயிலை பற்றி தலபுராணம் எல்லாமே நோட் படித்து இதுக்கப்புறம் வர வீடியோஸில் எல்லாமே நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த கோயிலை வந்துட்டு karnataka வில் இருக்குது. நீங்களும் போய் ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு வாங்க. Okay friends, thank you.